Welcome to Tamil hot tube. இன்றைக்கி நாம் அண்ணனின் அன்பு தங்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது கதையை தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். என்னோடய பேர் ராஜன். நான் சென்னையில் தான் வசிச்சிட்ருக்கேன். எனக்கு ஒரு தங்கச்சி வந்து இருக்கா. என்னோடய அப்பாவும் அம்மாவும் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடெண்ட்டில் 2 பேரும் வந்து இறந்துட்டாங்க. இப்போது நானும் என்னுடைய தங்கச்சியும் மட்டும்தான் எங்களோட சொந்த வீட்டில் வந்து தங்கியிருக்கோம். நான் ஒரு டிசைன் இன்ஜினியராக வேலை பார்த்துட்டு இருக்கேன். என்னோடய தங்கச்சி காலேஜில் 3வது வருஷம் வந்து படிச்சிட்ருக்கா. எங்களோட வீடு நல்லா ஒதுக்குப்புறமான ஒரு வீடு. எங்களோட வீட்டை சுற்றி அவ்வளோவா வீடு வந்து இருக்காது. எல்லா வீடும் தூர தூரமாக இருக்கும். நான் எப்போவும் ஆஃபீஸ் முடிச்சுட்டு நைட்டு 7 மணிக்கு தான் நான் வந்து வீட்டுக்கு வருவேன். என்னோடய தங்கச்சி காலேஜ் முடிச்சுட்டு 5 மணிக்கே வீட்டுக்கு வந்துடுவா. அவள் வீட்டுக்கு வந்து வீட்டில் இருக்க வேலையெல்லாம் செஞ்சுட்டு எனக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருவா. அவள் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு அப்படியே படிக்க போயிடுவா. என்னோடய தங்கச்சியை பற்றி சொல்லணுன்னா, என்னோடய தங்கச்சி ரொம்ப அழகாக இருப்பாள். என்னோடய தங்கச்சி என் மீது ரொம்ப பாசமாக இருப்பாள். எனக்கும் அவள் மீது ரொம்ப பாசம் அதிகம். நான் அவள் கேட்குறது எல்லாமே வாங்கி கொடுத்துருவேன். ஏன்னா எனக்கு என்னோடய தங்கச்சின்னா ரொம்ப பிடிக்கும். இந்த உலகத்துலேயே எனக்காக இப்போது இருப்பது என்னோடய தங்கச்சி மட்டும்தான். அவளுக்கும் அதே மாதிரி தான். அவளுக்காக நான் மட்டும்தான் இப்போது வந்து இருக்கேன். ஒரு நாள் இதே மாதிரி நான் எப்பவும் போல் ஆஃபீஸ் முடிச்சுட்டு 7 மணிக்கு வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்துட்டு இருந்தேன். அப்படி வீட்டுக்கு வந்துட்டுருக்கும்போது என்னோடய பைக் ஒரு லாரியில் இடித்து கட்டுப்பாட்டு இல்லாமல் என்னோடய பைக் போய் ஒரு செவுத்துல மோதியது. மோதி அப்படியே நான் நிலை தடுமாறி அப்படியே கீழே விழுந்துட்டேன். அப்போது என்னுடைய 2 கையிலையும் என்னுடைய வலது காலும் அடிபட்டுடுச்சு. அப்போது அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாமே என்னை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் என்னை வந்து சேர்த்துட்டாங்க. எனக்கு அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் கொடுத்து என்னுடைய 2 கையிலையும் அப்புறம் என்னுடைய வலது கால்லையும் மாவு கட்டு போட்டு பத்திரமா என்னை ஆட்டோ பிடிச்சி என்னை வந்து அனுப்பி வச்சாங்க. என்னுடைய பைக் அங்கே பக்கத்தில் இருக்க ஒரு கடைக்காரர் வந்து மெக்கானிக் கடையில் வந்து என்னோடய பைக்கை வந்து எடுத்துகிட்டு போய் விட்டுருந்தாங்க. அந்த கடைக்காரரும், நீ வந்து ஆக்சிடெண்ட் ஆனது வந்து சரியாயிட்டு நீ திரும்பி வா தம்பி, உன் பைக் ரெடி பண்ணி வைக்கிறேன், ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு வந்து அவரும் சொன்னார். நானும் பரவாயில்ல, நம்மளை சுற்றி இருக்கவங்கெல்லாம் கடவுள் மாதிரி உதவி பண்ணியிருக்காங்க அப்படின்றத நினச்சிக்கிட்டு நானும் சந்தோஷமாக ஆட்டோவில் ஏறி கிளம்புனேன். எனக்கு வலி அதிகமாக இருந்துச்சு. இருந்தாலும் வீட்டுக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆட்டோவில் போயிட்டு இருந்தேன். அப்போ தான் நான் என்னோடய ஃபோனை வந்து எடுத்து பார்த்தேன். என்னுடைய ஃபோன் நான் வந்து சைலண்ட்டில் வந்து போட்டு வச்சுருந்தேன். என்னுடைய ஃபோனை எடுத்து பார்த்தா என்னோடய தங்கச்சி 10-15 மிஸ்ட் கால் வந்து விட்டுருந்தா. அட கடவுளே, ஆஃபீஸில் மீட்டிங் அப்போது நான் போட்டிருந்த சைலண்ட் மோடு இன்னும் அதே மாதிரி தான் சைலண்ட்டில் இருந்துச்சு. அதனால தான் எனக்கு வந்த ஃபோன் கால் வந்து எனக்கு தெரியல. நான் இப்போ சைலண்ட் வந்து ஆஃப் பண்ணேன். ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப ஃபோனை பார்த்தேன். உடனே டக்குன்னு மறுபடியும் என்னோடய தங்கச்சி வந்து கால் பண்ணியிருந்தா. டக்குன்னு ஃபோனை அட்டன் பண்ணேன். நான் ஃபோனை எடுத்த உடனே என்னோடய தங்கச்சி ஃபோனில் என்னை கண்டபடி திட்ட ஆரம்பிச்சிட்டா. டேய் எரும மாடு நாயே, எங்கடா போய் தொலைஞ்ச, ஏன் வீட்டுக்கு இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவள் கண்டபடி திட்ட ஆரம்பிச்சிட்டா. நான் என்ன சொன்னாலும் அவள் கேட்குற நிலமையில இல்லை, அவள் புரிஞ்சுக்கிற நிலமையில இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அவள் திட்டின திட்டெல்லாம் திட்டு வாங்கிக்கிட்டு நான் அப்படியே வீடு வந்து சேர்ந்தேன். நான் வீட்டுக்கு வந்ததும் அவள் வந்து ஃபோனை வந்து கட் பண்ணிட்டா. வீட்டு வாசலில் வந்து ஆட்டோ வந்து நின்றுச்சு. வீட்டு வாசலில் வந்து நின்னதுக்கப்புறம் ஆட்டோக்காரர்கிட்ட நான் பணத்தை வந்து மேல் பாக்கெட்டில் இருக்குது, நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு வந்து சொன்னேன். அவரும் என்னோடய மேல் பாக்கெட்லேருந்து பணம் வந்து எடுத்தார். என்னோடய மேல் பாக்கெட்டில் 200 ரூபாய் இருந்துச்சு. ஆட்டோக்காரர் என்னை பார்த்துட்டு மிச்சம் சார் அப்படின்னு வந்து கேட்டார். நான் அவர்கிட்ட பரவாயில்லண்ணே நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொன்னேன். அதுக்கு அவர், பாஸ் நீங்கள் தான் இன்னும் 100 ரூபாய் எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோக்காரர் என்கிட்ட சொன்னார். மொத்தம் 300 ரூபாய் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி ஓகே தங்கச்சிக்கிட்ட வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருங்க சார் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே போய் கேட்டை வந்து திறக்கலான்னு பார்த்தேன். ஆனால் கை வந்து பயங்கரமாக வலிச்சது. என்னுடைய கை நல்லா வீங்கி போயிருந்துச்சு. இத்தனைக்கும் மாவு கட்டு வேறு போட்டிருந்ததுனால என்னால் கேட்டை திறக்கவே முடியல. நான் திரும்பி அந்த ஆட்டோக்காரரை பார்த்தேன். அந்த ஆட்டோக்காரர் இருங்க நான் வந்து திறந்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்டை திறந்து விட்டார். நானும் உள்ளே போனேன். அவரும் என் கூடவே வந்தார். அதுக்கப்புறம் காலிங் பெல்லை வந்து என்னால் அடிக்க முடியல. நான் திரும்பவும் அவரை பார்த்தேன். அவர் வந்து காலிங் பெல்லை அடித்தார். அடித்த உடனே உள்ளேருந்து என்னுடைய தங்கச்சி கொஞ்ச நேரத்தில் வெளியே வந்தாள்.
அவள் கதவு திறந்துட்டு நான் அடிபட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்னோடய கோலத்தை பார்த்ததும் அவள் ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு கத்தி அப்படியே பதறி போயிட்டா. அவள் பதறிக்கிட்டே என்னை பார்த்துட்டு, என்னடா ஆச்சு, ஏன் இப்படி வந்திருக்க, எங்கே விழுந்து தொலைஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு அவள் கேட்டுக்கிட்டே என்னை கைத்தாங்கலா என்னுடைய தங்கச்சி வந்து பிடிச்சா. அப்போ தான் நான் திரும்பி ஆட்டோக்காரரை பார்த்தேன். அவனுக்கு மிச்சம் 100 ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுக்கிட்டே அவனை பார்த்தேன். ஆனால் அந்த ஆட்டோக்காரன் என்னை பார்க்காம என்னுடைய தங்கச்சியவே பார்த்துக்கிட்டு இருந்தான். எனக்கு செம கோபம் வந்துடுச்சு. நான் என்னுடைய தங்கச்சியை பார்த்து, ஏ பிரியா, உடனே நீ போய் 100 ரூபாய் எடுத்துகிட்டு வந்து அந்த ஆட்டோக்காரங்கிட்ட கொடு அப்படின்னு வந்து சொன்னேன். என்னோடய தங்கச்சி உடனே உள்ளே போயிட்டு 100 ரூபாய் கொண்டு வந்து கொடுத்தா. கொடுத்துட்டு நான் என்னுடைய தங்கச்சியை கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்து போயிட்டேன். என்னுடைய தங்கச்சி என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே, என்னடா ஆச்சு, எதுக்கு என் ஃபோன் பண்ணி சொல்லலை ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவள் என்னை திட்டிக்கிட்டே இருந்தா. நான் என்னுடைய தங்கச்சியை பார்த்தேன். என்னோடய தங்கச்சி என்னை முறைச்சிக்கிட்டே இருந்தா. டேய் ஏன்டா என்கிட்ட சொல்லலை, உனக்கு தங்கச்சின்னு நான் ஒருத்தி இருக்கேன்ல, என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவள் அழுகிற மாதிரி என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருந்தா. நான் என்னோடய தங்கச்சிக்கிட்ட, ஒன்றும் இல்லடி, சின்ன ஆக்சிடெண்ட் தான் அப்படின்னு வந்து சொன்னேன். அதுக்கு என்னோடய தங்கச்சி, சின்ன ஆக்சிடெண்ட்டா, டேய் உன்னோட உடம்பு ஃபுல்லாக கட்டு போட்டு வச்சுருக்காங்க, நீ என்னென்னா சின்ன ஆக்சிடெண்ட்டுன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவள் மறுபடியும் அழுக ஆரம்பிச்சிட்டா. நான் என்னோடய தங்கச்சியை பார்த்து, ஏய் என்னடி சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு, நான் நல்லா தாண்டி இருக்கேன், 3 வாரத்தில் கட்டு பிரிச்சிடலான்னு டாக்டரே சொல்லிட்டாருடி அப்படின்னு நான் என்னோடய தங்கச்சிக்கிட்ட வந்து சொன்னேன். என்னோடய தங்கச்சியோடைய அழுகையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போச்சு. அவள் என்னை பார்த்து ரொம்ப வலிக்குதாடா அப்படின்னு வந்து கேட்டா. நான் என்னோடய தங்கச்சிக்கிட்ட, ஆமாண்டி அடிபடுறப்போ எனக்கு வலி தெரியல, ஆனால் கட்டு போடுறப்போ தாண்டி எனக்கு வலி தெரிய ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் தான் சரி நாம் வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் ஏறினேன். ஆட்டோவில் ஏறுறப்ப கூட எனக்கு வலி தெரியலடி, ஆனால் உனக்கு கால் பண்ணும்போது தான் லைட்டாக என்னோடய கை அப்படியே வீங்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ கூட என்னால் கை தூக்கவே முடியலடி, ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய தங்கச்சிக்கிட்ட வந்து சொன்னேன். அப்போ என்னோடய தங்கச்சி, டேய் டாக்டர் வந்து டேப்லெட் கொடுத்தாங்களா, பெயின் கில்லர் கொடுத்தாங்களா அப்படின்னு வந்து கேட்டால், ஆமாண்டி கொடுத்தாங்க அப்படின்னு வந்து சொன்னேன். சாப்பிட்டு போட சொன்னாங்க அப்படின்னு வந்து சொன்னேன். அதுக்கு என்னோடய தங்கச்சி, சரிடா நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், நீ வா சாப்பிட்லாம் அப்படின்னு வந்து சொன்னா. நானும் போய் உக்காந்தேன்.
உக்காந்துட்டு நான் சாப்பாடு வந்து எடுக்க போனேன். அப்போ என்னோடய தங்கச்சி பிரியா என்னை பார்த்து முறைச்சா. அவள் முறைச்சிக்கிட்டே, டேய் உன்னால் எப்படா சாப்பிட முடியும், எப்படி எடுத்து சாப்பிடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே சொன்னாள். நான் அமைதியாகவே இருந்தேன். என்னோடய தங்கச்சி என்கிட்ட வந்து, இருடா நான் உனக்கு ஊட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய தங்கச்சியே எனக்கு வந்து ஊட்டி விட்டா. அப்போது எனக்கு சின்ன வயசில் நான் என்னோடய தங்கச்சிக்கு ஊட்டி விட்ட ஞாபகம் வந்து எனக்கு வந்துச்சு. அதே போல் என்னோடய அப்பாவும் அம்மாவும் இறந்ததுக்கப்புறம் என்னோடய தங்கச்சி டெய்லி அழுதுகிட்டே இருந்தா. அப்போ கூட டெய்லியும் நான் தான் அவளுக்கு சாப்பாடு வந்து ஊட்டி விடுவேன். அதெல்லாம் என் கண்ணு முன்னாடி வந்து போச்சு. ஆனால் இப்போது என்னோடய தங்கச்சி வந்து எனக்கு ஊட்டி விடுறாளே அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. அவள் என் மேலே வச்சிருக்க அன்பு வந்து எனக்கு தெரிஞ்சது. ஒரு வழியாக என்னோடய தங்கச்சி எனக்கு வந்து சாப்பாடு ஊட்டி முடித்தா. நான் என்னோடய தங்கச்சியை பார்த்து நீயும் சாப்பிடுடி அப்படின்னு வந்து சொன்னேன். என்னோடய தங்கச்சியும் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு வந்து சொன்னாள். என்னோடய தங்கச்சியும் ஒரு வழியாக சாப்பிட்டு முடித்தா. அவள் சாப்பிட்டு முடிச்சுட்டு, சரிடா நீ போய் ட்ரெஸ் மாற்றிட்டு தூங்கு அப்படின்னு வந்து சொன்னாள். அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய தங்கச்சி எழுந்து கிச்சன் பக்கம் வந்து போனாள். கிச்சன் பக்கம் போய்கிட்டே என்னை திரும்பி பார்த்துட்டு, உன்னால் எதுவுமே கை வந்து அசைக்கவே முடியாதே, சரி இரு நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய தங்கச்சி வந்து என்னை பார்த்து சொன்னாள். நான் என்னோடய தங்கச்சிக்கிட்ட, அதெல்லாம் வேணாண்டி நானே பார்த்துக்கிறேன், நீ போய் உன்னோட வேலையை பாரு அப்படின்னு வந்து சொன்னேன். அதுக்கு என்னோடய தங்கச்சி என்னை பார்த்துட்டு, டேய் லூஸு, உனக்கு தான் கையெல்லாம் அடிபட்டுருக்குல்ல, உன்னால் தான் கையே அசைக்க முடியலல்ல, இனிமேல் எல்லா வேலையும் நான் தான் செய்வேன், நீ எதுவுமே பண்ணக்கூடாது, நீ அமைதியாக உக்காந்துட்டு டிவி பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய தங்கச்சியே எல்லா வேலையும் செஞ்சு முடித்தா. அவள் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு என்கிட்ட வந்து உக்காந்தா. சோஃபாவில் உக்காந்துட்டு டிவி பார்க்க ஆரம்பித்தோம். அப்போது வீட்டு கதவு வந்து திறந்து இருந்துச்சு. நான் வீட்டு கதவை லாக் பண்ணுறதுக்காக அப்படியே எழுந்து தாங்கி தாங்கி நடக்க ஆரம்பித்தேன். அதை பார்த்துட்டு என்னோடய தங்கச்சி என்னை பார்த்து சத்தம் போட்டா. சத்தம் போட்டுட்டு, ஒன்றும் வேண்டாம்டா, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், நீ அமைதியாக உக்காந்துட்டு இருந்தான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய தங்கச்சி எழுந்து போய் ரூமை லாக் பண்ணிட்டு வந்தா. வந்துட்டு அவள் என் பக்கத்தில் உக்காந்துட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்த்தா. அதுக்கப்புறம் என்னோடய தங்கச்சி என்னை பார்த்துட்டு, சரிடா நீ போய் தூங்கு அப்படின்னு வந்து சொன்னாள். நான் அப்படியே எழுந்து நடக்க ஆரம்பித்தேன். என்னால் நடக்கவே முடியல. என்னோடய தங்கச்சி என்னை கை தாங்கலாக கூட்டிகிட்டு போய் பெட்டில் வந்து படுக்க வச்சா. படுக்க வச்சுட்டு அவள் எழுந்து போக பார்த்தா. அதுக்கப்புறம் திரும்பி பார்த்துட்டு, சரிடா இன்னைக்கு நைட் நான் உன் பக்கத்துலேயே படுத்துக்கிறேன், ஏன்னா உனக்கு வந்து ஹெல்ப் வேணும், நைட்டு ஏதாவது தண்ணி வேணும், அந்த மாதிரிலாம் உதவி தேவைப்பட்டதுன்னா நீ என்ன பண்ணுவ, அதனால் தங்கச்சி உன் பக்கத்துலேயே இருக்கேன் அப்படின்னு வந்து அவ சொன்னாள்.
நான் அமைதியாக படுத்துக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து எனக்கு கை வந்து வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வலி தாங்க முடியாமல் அம்மா அப்படின்னு வந்து கத்திட்டேன். அப்போ என்னோடய தங்கச்சி என்னை பார்த்துட்டு டக்குன்னு தூக்கத்துலேருந்து எழுந்தா. எழுந்து பார்த்துட்டு என்னடா கை ரொம்ப வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய தங்கச்சி என் பக்கத்துலவே படுத்துக்கிட்டு அவள் ஒரு மயில் ரேகையை எடுத்து என்னுடைய கையை அப்படியே லைட்டாக சும்மா மயில் ரேகையால் நான் கட்டு போட்ட இடத்த சும்மா தடவிக்கிட்டு இருந்தா. என்னோடய தங்கச்சி சரிடா வலி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு வந்து கேட்டால். நான் பயங்கரமாக வலிக்குதுடி அப்படின்னு வந்து சொன்னேன். என்னோடய தங்கச்சி சரிடா நீ வேறு ஏதாவது பாரு, நீ படம் ஏதாவது பார்க்கலாம், உனக்கு வந்து வலி தெரியாது அப்படின்னு வந்து என்னோடய தங்கச்சி சொன்னால். நானும் சரிடி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் டிவியில் வந்து படம் போட்டு பார்க்க ஆரம்பித்தோம். அப்போது என்னோடய தங்கச்சி என்னண்ணா ரொம்ப வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அவள் பாசமாக என்னை வந்து அண்ணான்னு கூப்பிட்டா. நானும் ஆமாண்டி அப்படின்னு வந்து சொன்னேன். என்னோடய தங்கச்சி என்னை அக்கறையாக பார்த்துக்கிட்டு இருந்தா. எனக்கு அம்மா அப்பா ஞாபகம் வந்து வந்துச்சு. என்னோடய தங்கச்சி என்னை பார்த்துக்கிட்டே இருந்தா. என்னோடய தங்கச்சி அப்பப்போ இப்படி தான் என்னை அம்மா மாதிரி ஒரு சில டைம் வந்து பார்த்துப்பா. அம்மா அப்பா இறந்ததுக்கு அப்புறம் எனக்கு அவங்க ஞாபகம் அடிக்கடி வரும். அப்படி வந்தால் கூட என்னோடய தங்கச்சி அவங்க ஞாபகம் வராத மாதிரி என்னை பார்த்துப்பா. அந்த அளவு என்னோடய தங்கச்சி என் மீது பாசமாக இருப்பாள். நானும் அமைதியாக அன்றைக்கி வந்து படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு வந்து வலி கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. அப்படியே நான் சோஃபாலே படுத்து தூங்கிட்டேன். என்னோடய தங்கச்சியும் என் பக்கத்தில் எனக்கு உதவியாக படுத்து தூங்கினா. அதுக்கடுத்த நாள் என்னோடய தங்கச்சி காலேஜுக்கு போகவே இல்லை. நான் என்னோடய தங்கச்சியை பார்த்து ஏன்டி காலேஜுக்கு போகலையா அப்படின்னு வந்து கேட்டேன். அதுக்கு என்னோடய தங்கச்சி உனக்கு வந்து இப்படி அடிபட்டிருக்கு, நான் காலேஜுக்கு போகணுமா, அதெல்லாம் போக முடியாது அப்படின்னு வந்து சொன்னால். நான் ஒழுங்காக போய் படிடி, நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு வந்து சொன்னேன். அதுக்கு என்னோடய தங்கச்சி டேய் நான் ஒரு 10 நாள் லீவ் எடுக்கலான்னு இருக்கேன்டா, நான் என்னோடய நிலமைய சார்கிட்ட சொல்லி நான் 10 நாள் வந்து லீவ் எடுக்கலான்னு இருக்கேன். அதுவும் இல்லாமல் 10 நாள் கழித்து இன்னும் ஒரு 10 நாள் வந்து எங்களுக்கு வந்து செமஸ்டர் லீவ் வந்து விடுவாங்க. அதனால 20 நாள் நான் வந்து உன் கூட தான் இருக்க போகிறேன், அதுக்குள்ளே உனக்கு கட்டும் பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய தங்கச்சி வந்து சொன்னால். நான் என் மனசுக்குள்ளே நம்ம என்ன சொன்னாலும் இவ வந்து கேட்க போகிறதில்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானும் அமைதியாக இருந்துட்டேன். என்னோடய தங்கச்சி அதுக்கப்புறம் என்னை வந்து பாசமாக பார்க்க ஆரம்பித்தா.
இதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்றத நான் அடுத்த பகுதியில் சொல்கிறேன். இந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இதோட முழு கதை வேணும்னா இதுக்கப்புறம் என்னோடய தங்கச்சி எப்படி என்னை பாசமாக பார்த்துக்கிட்டா, அது எப்படி காதலாக மாறுச்சு அப்படின்றத நான் அடுத்த பகுதியில் சொல்கிறேன். இதோட முழு கதை உங்களுக்கு வேணும்னா எனக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கு மெசேஜ் பண்ணி இதோட முழு கதையை வந்து வாங்கிக்கோங்க. நன்றி.